நாம் எல்லாரும் இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டியது, மறக்காமல் இருக்க வேண்டியது, இந்த தந்தையினுடைய மனப்பாங்கை, அவருடைய செயல்பாடுகளை நாம் எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தந்தை எப்படிப்பட்டவர்? தந்தை தன்னுடைய மகனுக்காக அழுகின்றவர், வேதனையில் வாடுகின்ற சகோதர சகோதரிகளுக்காக, துன்பப்படுகின்றவர்களுக்காக, குடும்பத்தாருக்காக நீ உண்மையாகவே அவர்களுடைய வேதனையினோடே கண்ணீர் சிந்தவில்லை என்றால் உன்னிடம் அன்பு இல்லை என்ற அர்த்தம். இரண்டாவது, அந்த தந்தை மன்னிக்கிறவர். மூன்றாவது, அந்த தந்தை மன்னித்ததோடு மட்டுமல்ல, ஏதோ வந்துட்டியா போ, எங்கேயாவது போய் வேலை செய் என்றெல்லாம் அனுப்பவில்லை. மூன்றாவது, அந்த தந்தை தாராளமாய் இருப்பவர்.